தற்போதைய அண்மை செய்தி, டெல்லி விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் அருகே நின்று கொண்டிருந்த பேருந்தில் தீ விபத்து நிகழ்ந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிர்ஷ்டவசமாக விபத்தின் பொழுது பேருந்தில் பயணிகள் யாரும் இல்லாததால் மிகப்பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்திலிருந்து பயணிகளை ஏற்றிச் செல்ல பயன்படுத்தப்படும் பேருந்தில் தீ விபத்து நிகழ்ந்திருப்பதால் மிகவும் பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், டெல்லி விமான நிலையத்தில் தற்பொழுது பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய அந்த பேருந்தில் தீ விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகள் இல்லை என்றாலும் இந்த விபத்திற்கான காரணம் என்ன, தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
சிகாமணி, நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமான நிலையங்களில் ஒன்றுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி பன்னாட்டு முனையம். கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு 300 முதல் 400 விமானங்களை கையாளக்கூடிய விமான நிலையத்தில் இன்று காலை ஏர் இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமான பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம திரையில பார்க்க முடிகிறது. வழக்கமாகவே விமான நிலையங்கள்ல இருக்கக்கூடிய ஷட்டில் பேருந்து அப்படின்னு அழைப்பாங்க. விமான நிலைய பகுதிகளில் இருந்து விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கூடிய இடங்கள் வரை ஒவ்வொரு விமான நிறுவனமும் அவருடைய பயணிகளை அழைத்து செல்வதற்காக இந்த பேருந்துகளை பயன்படுத்துவார்கள். நம்ம சென்னை விமான நிலையத்தில் கூட அதிக அளவில் இந்த பேருந்துகளை நாம் பார்க்க முடியும். இப்படியான ஒரு பேருந்து தான் ஏர் இந்திய விமானத்திற்கு பயணிகளை அழைத்து செல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பேருந்து என்பது விமானம் அருகே சென்ற போது தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. இந்த காட்சிகள் அனைத்தையுமே விமான நிலைய ஊழியர்கள் செல்போன்கள் மூலமாக பதிவு செய்து வெளியிட்டக்கூடிய நிலையில இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. விமான நிலையத்திலும் ஒரு பெரும் பரபரப்பான சூழல் என்பது காணப்பட்டது. இருப்பினும் கூட விமான நிலைய தரைதள கட்டுப்பாட்டாளர்கள் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில ஒப்பந்த அடிப்படையில இயக்கப்படக்கூடிய பேருந்தே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்றும், பேருந்து தீப்பிடித்து எரிந்ததற்கான காரணங்கள் குறித்து அடுத்தடுத்த கட்ட விசாரணையில் தான் தகவல்கள் தெரிய வரும் என்று விமான நிலைய தரைதள கட்டுப்பாட்டாளர் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏர் இந்திய விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கூடிய இடத்திலிருந்து மிக சிறிய தொலைவிலே இந்த பேருந்து என்பது தீப்பிடித்து அந்த எரியக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இது பெரும் ஒரு அசம்பாவித்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடும். ஆனால் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறை அதிகாரிகள் உடனடியாக தீயை கட்டுப்படுத்தியதன் விளைவாக ஒரு பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது என்றும், அதே நேரத்துல இந்த குறிப்பிட்ட எரிந்திருக்கக்கூடிய பேருந்துல பயணிகள் யாரும் இல்லாத ஒரு காரணத்தால் உயிரிழப்புகள் ஏதும் பதிவாகவில்லை. ஒருவேளை பயணிகள் இருந்திருந்தால் பெரும் அசம்பாவிதமாக இது மாறியிருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை டெல்லி விமான நிலையத்துல இது போன்ற ஒரு விபத்து நடந்ததில்லை. இருப்பினும் இந்த விபத்து குறித்து விரிவான விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். விசாரணையுடைய அறிக்கையின் அடிப்படையிலே முழுமையான விவரங்கள் தெரிய வரும் என்றும், பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது தங்களுடைய முதன்மையான உறுதி என்றும் விமான நிலைய கட்டுப்பாட்டாளர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து காரணமாக விமான நிலையத்தில் சிறிது பரபரப்பு காணப்பட்டது. இருப்பினும் வழக்கமான முறையில் பயணிகளை அழைத்து செல்லக்கூடிய பயணிகள் விமானங்கள் புறப்படுவதில் எந்தவித தாமதமும் இல்லை என்றும் டெல்லி விமான நிலைய அதிகாரிகள் விளக்கங்களையும் அளித்திருக்கிறார்கள். சிகாமணி.
விபத்து தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.